அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது தமிழர்கள் கட்டிய பிரமிக்க வைக்கும் மலேசியா பத்துமலை குகை முருகன் கோவிலின் வரலாறும் சிறப்புகளும். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். மலேசியாவின் அடையாளமாக பார்க்கப்படும் பத்துமலை முருகப்பெருமான் கோவிலின் வரலாறு மற்றும் உருவாக்கிய தமிழர்களை பற்றி இங்கு அறிந்து கொள்வோம். அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் வழிபடக்கூடிய கோவில்களில் ஒன்று பத்து மலைக்குகை முருகன் கோவில். இந்த கோவில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரை அடுத்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குள்ள பெருமான் சுப்பிரமணிய சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இந்த பத்துமலை குகை முருகன் கோவிலில் இந்துக்கள் தவிர சீனர்களும் தங்கள் குறை தீர வேண்டிக் கொள்வதுடன் இந்துக்களைப் போல் அலகு குத்துதல், காவடி எடுத்தல் போன்ற வேண்டுதலுடன் அந்த நேர்த்திக் கடனையும் செலுத்துகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்து மதத்திற்குரிய கோவிலாக இருந்தாலும் மத பாகுபாடின்றி அனைவரும் வந்து வணங்கும் கோவிலாக உள்ளது. பத்து மலை குகை முருகன் கோவில் தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது இந்த முருகனை தரிசிக்க கரடுமுரடான பாதையில் செல்ல வேண்டியிருந்தது. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் இந்த மலைக்கோயிலுக்கு செல்ல இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படிக்கட்டுகளை கொண்ட மூன்று நடைபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதை தவிர தனியே ரயில் பாதை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வழிகளை பயன்படுத்தி தரையிலிருந்து நானூறு அடி உயரத்தில் உள்ள கோவிலுக்கு சென்று சுப்பிரமணிய சுவாமியான முருகப்பெருமானை தரிசித்து வரலாம். ஒரு காலத்தில் ஒரு ஒற்றையடி பாதையாக சென்று மலையில் இருக்கும் முருகப்பெருமானை வழிபட்டு வந்த காலம் மாறி இன்று உலக அளவில் புகழ்பெற்று விளங்குகிறது இந்த பத்துமலை திருத்தலம். சுற்றுலா பயணிகள் பாத்துக்கேவ் என செல்லமாக அழைக்கின்றனர். பத்துமலை தைப்பூச திருநாளும் புகழ்பெற்றது. ஒவ்வொரு தைப்பூச தினத்தன்றும் இந்த பத்துமலையில் கோடிக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்வார்கள். பத்துமலை குகை முருகன் கோவில் உருவான வரலாறு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழர்கள் மலேசியாவில் கூலி தொழிலாளர்களாக பணி செய்து வந்தனர். அப்போது தொழிலாளர்களின் தலைவராக இருந்தவர் காயாரோகணம் பிள்ளை. இவரது முயற்சியால் கோலாலம்பூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மாரியம்மன் கோவில் கட்டப்பட்டது. ஒரு நாள் கனவில் தோன்றிய அம்பிகை, என் இளைய மகன் முருகனுக்கு அந்த மலைக்குகையில் கோயில் கட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டார். இதையடுத்து காயாரோகணம் பிள்ளையின் மகனான தம்புசாமி பிள்ளை மற்றும் கண்ணப்ப தேவர் என்பவர் இணைந்து காடாக கிடந்த பத்துமலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் வேல் ஒன்றினை வைத்து வழிபடத் தொடங்கினர். இவ்விதம் வழிபாட்டுக்கு உரிய கோவிலாக மக்கள் மத்தியில் புகழ் பெற்றதும் பத்துமலை முருகன் கோவிலை அப்புறப்படுத்தும்படி கோலாலம்பூர் ஆட்சியாளர் ஜோஸ் துரை கட்டளையிட்டார். ஆனால் பக்தர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து போராடி வெற்றி பெற்றனர். அதையடுத்து கோவிலுக்கு செல்லும் படிகள் அமைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் இரு வழிப்படிகளாக மாற்றப்பட்ட நிலையில் தற்போது மூன்று வழி படிகளை கொண்ட இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. காயாரோகணம் பிள்ளை கட்டிய கோவில். நாகப்பட்டினத்தின் அருகில் உள்ள திருமலை நாயக்கன் பட்டினத்தைச் சேர்ந்த காயாரோகணம் பிள்ளை மலேசியாவில் குடியேறி நிறைய பொருள் ஈட்டியுள்ளார். அவர் சம்பாதித்ததில் ஒரு பகுதியை கோவில் பணிகளுக்காக செலவழித்துள்ளார்.
கோலாலம்பூரில் மாரியம்மன் கோவில், கோர்ட்டுமலைக்கு பக்கத்தில் விநாயகர் ஆலயம் போன்றவைகளை கட்டுவித்த இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுகளில் பத்துமலை குகை முருகப்பெருமானுக்கும் ஆலயத்தை கட்டியிருக்கிறார். இந்த மூன்று ஆலயங்களிலும் அனைத்து விழா நாட்களிலும் காயாரோகணம் பிள்ளை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கே முதல் மரியாதை அளிக்கப்பட்டு வருகிறது. புராண கதை. இந்த பத்து மலையில் இரு குகைகள் உள்ளது. ஒன்று மிக ஆழமாக செல்வதாகவும் மிகவும் இருண்டதாகவும் உள்ளது. மற்றொரு குகையில்தான் முருகன் கோவில் கொண்டிருக்கிறார். புலவர் நக்கீரரை ஒரு பூதம் ஒரு குகைக்குள் அடைத்து வைத்து விட்டதாகவும் அங்கு ஏற்கனவே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் அடைக்கப்பட்டு இருந்ததாகவும் நக்கீரரையும் சேர்த்து இவர்கள் எண்ணிக்கை ஆயிரம் ஆகிவிட்டதாகவும் நபர்களின் எண்ணிக்கை ஆயிரமான பின்பு இவர்களை தின்ன பூதம் திட்டமிட்டிருந்தது. முருகனின் வேல் வந்து பூதத்தை பிளந்து நக்கீரனை காப்பாற்றியதாக புராண வரலாறு. ஆயிரம் பேர் அடைத்து வைக்கக்கூடிய அளவிலான குகைகளை உடைய முருகனின் மலைக்கோவில்கள் தமிழ்நாட்டில் எதுவும் இல்லை. பூதங்கள் கடல் கடந்து செல்லக்கூடிய ஆற்றலுடையவை என்பதால் நக்கீரர் அடைபட்டு கிடந்தது இந்த மலேசிய பத்துமலை குகையாகத்தான் இருக்கும். எனவேதான் இங்கு முருகனின் வேல் தமிழ் பக்தர் ஒருவருக்கு தென்பட்டது. அதன் பிறகுதான் இங்கு முருகன் கோவில் அமைக்கப்பட்டது என்றும் இங்குள்ள ஒரு சாரார் தெரிவிக்கின்றனர். முருகப்பெருமான் சிலையின் பெருமைகள். பத்துமலை முருகன் கோவிலின் சிறப்பு. முருகப்பெருமான் அந்த மலையின் அடிவாரத்தில் பக்தர்களை வரவேற்க காத்து நிற்கிறார். சிலையின் உயரம் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு மீட்டர் ஆகும். நூற்றி நாற்பது புள்ளி ஜீரோ ஒன்பது அடி ஆகும். உலகளவில் மலேசியாவை அடையாளம் காட்டும் விதமாக இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த சிலை அமைக்கும் பணி இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் துவங்கப்பட்ட பணி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நிறைவு பெற்றது. சிலை அமைக்க இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இந்திய மதிப்பில் இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவாகி இருக்கிறது. காரணம் என்னவென்றால் தாய்லாந்தில் இருந்து தயாரிக்கப்பட்ட விசேஷ பொன்னிற கலவையால் தான் பத்துமலை குகை கோவில் முருகனின் மேனி மின்னுகின்றது. நேயர்களே, இக்காணொலியினை அனைவரும் முழுமையாக கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் இறைவனின் அருள் கிடைக்கச் செய்யுமாறு வேண்டுகின்றேன். இக்காணொலியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.